புதுக்கோட்டை அருகே நடைபெற்ற சல்லிக்கட்டு போட்டியை ஏராளமானோர் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். தமிழகத்திலேயே புதுக்கோட்டை மாவட்டத்தில்தான் அதிகளவில் சல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு மற்றும் வடமாடு போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்நிலையில் கீரனூர் அருகே உள்ள லட்சுமணன்பட்டியில் பச்சநாச்சியம்மன் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு சல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் தஞ்சை, திருவாரூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட எழுநூறு காளைகள் வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்டன. காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் தீரத்துடன் களமிறங்கி மல்லு கட்டினர்.
அருமடா, ஒன்னா நம்பர் வெரி குட்ரா, புட்றா. ஒன்னு அருமை மாடு சூப்பர். அழகு, ஒரு ஆள் அழகு, அருமை, அழகு. ஒன்னு, ஒன்னு, ரெண்டு, மாடு வெற்றி புடி.
காளைகளை வெற்றிகரமாக தழுவிய வீரர்களுக்கும் மாடுபிடி வீரர்களின் கைகளில் சிக்காமல் சீறி பாய்ந்து சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர்.